அப்பா பிள்ளையை கொண்டு வருவது மாத்திரம் வாரிசு அரசியல் இல்லை. இந்த வாரிசு அரசியலுக்காக ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இதை பண்ணது காங்கிரஸ் தான். ஜவஹர்லால் நேரு போல பல தலைவர்கள் இருந்தாங்க. ஏன் அந்த குடும்பத்தை மாத்திரம் இந்த அளவுக்கு பிரபலப்படுத்த முடிஞ்சது? நாட்டில் இருக்க எல்லா திட்டங்கள், ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எல்லா இடத்துக்கும் அந்த குடும்பத்தின் பெயர். 204 முக்கியமான திட்டங்கள், பிரம்மாண்டமான கட்டிடங்கள், பல்கலைக்கழகங்கள், இதுக்கு ஜவஹர்லால் நேரு பேர். 79 அது மாதிரி முக்கியமான, அதாவது மக்கள் கண்ணை கவரக்கூடிய விஷயங்களுக்கு இந்திரா காந்தி பெயர், 54 ராஜீவ்காந்தி பெயர். இப்படித்தான் ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. அந்த குடும்பத்துக்கும் தேசத்துக்கும், அந்த குடும்பத்துக்கும் காங்கிரஸுக்கும், அந்த குடும்பத்துக்கும் அரசியலுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகிறது. காங்கிரஸ் பாருங்க, அதில் சிக்கிக்கொண்டு அதுலேருந்து விலக முடியாத, ராகுல் காந்தியை விட்டால் யாரும் இல்லைங்கிற ஒரு நிலைமை காங்கிரஸுக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் இந்த சூழ்நிலை. அதனால கருணாநிதி ஸ்டாலினை தன்னுடைய வாரிசாக மாற்றுவதற்கு ரொம்ப கூச்சப்பட்டார். நான் என்ன சங்கரமடமா என்று கேட்டார் வாரிசு நியமிப்பதற்கு. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக 30-40 ஆண்டுகள் நகர்ந்து தான் அவர் கடைசி வரலும் கூட அவர் தன்னுடைய நாற்காலியை அவர் விட்டு கொடுக்கல, ஆக்கி விட்டு போய் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாத, கருணாநிதிக்கு இருந்த எந்த கூச்சமுமே இல்லாத வாரிசு மாற்றத்தை நாம் பார்த்தோம். இது அப்படியே அந்த கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதுக்குன்னு தெரியல. கொள்கை ரீதியா திராவிடம் என்று கூறுவது, பெரியார் என்று கூறுவது, கொள்கைக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. அந்த குடும்பம் 2001 வரலும் எத்தனை சொத்து குவித்தார்கள் என்பதை ஜார்ஜ் பெர்னாண்டஸினுடைய மேகசின் ஒன்று இருந்தது, அதர் சைடு. அவங்க அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை நான் இங்கே பேசினேன் என்றால் நாளை காலை வரல அந்த லிஸ்ட்டை படித்து கொண்டே இருப்பேன். அந்த அளவுக்கு இவர்கள் சொத்து குவித்திருக்கிறார்கள் இந்த நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும். ஆனால் இவங்க அந்த எலெக்ஷன் அப்ளிகேஷனில் போடுவாங்க இல்லையா, அதில் ஸ்டாலினுக்கு 8 கோடி ரூபா தான் சொத்து இருக்குது. இந்த அளவுக்கு சொத்து குவித்து அதை மறைத்து, நம்ம பழகருப்பையா சொன்ன மாதிரி அந்த சொத்துக்கள் மூலமாக மறுபடியும் ஆட்சி, அதற்கு பிறகு மேலும் அதன் மூலமாக சொத்து, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு கட்சி ஒரு குடும்பத்தின் வாரிசுக்குள்ள மாட்டிக்கொண்டிருப்பது, அதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்குவது. அதை தான் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா திட்டங்களுக்கும் கருணாநிதி பெயர், கட்டிடங்களுக்கு கருணாநிதி பெயர்.
அது பட்டியல் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது தமிழ்நாட்டில் திமுகவிலேயே வேற எந்த தலைவரும் கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா தலைவரும் மறைந்து போயாகிவிட்டது, பெரிய பெரிய தலைவர்கள். இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் அந்த ஒரு குடும்பத்தினுடைய பெயர், அதை காங்கிரஸ் எப்படி இந்த தேசத்தையே தனதாக்கி கொண்டதோ, சாதாரணமான மக்களுக்கு எல்லாம் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அப்படி என்று மாறியது போல தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு ஒரு பெரிய திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரண பெயர் வைப்பது மாத்திரம் என்று நாம் நினைக்கக்கூடாது. கருணாநிதி ரொம்ப சாதுரியமானவர். அதனால தான் இந்த கட்சியை இவ்வளோ கஷ்டத்திலையும் எத்தனை எதிர்ப்பிலையும் எத்தனை வீழ்ச்சியிலையும் அவரால் நடத்த முடிந்ததுக்கு காரணம் அவருடைய சாதுரியம். ஆனால் அவருக்கு அன்றைக்கு அவருக்கு சரிசமமான எதிர்ப்புகள் இருந்தது, தலைவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஸ்டாலின் என்னென்ன பேசுகிறாருங்கிறத பாருங்க, நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மாதிரி அதாவது தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறார், நான் இரவும் பகலும் உழைக்கிறேன். கருணாநிதி அப்படி பண்ண மாட்டார். வேற யாரையாவது கூட்டு ஒரு கூட்டம் நடத்தி அவங்கள புகழ சொல்லி அவர் கேட்டு சந்தோஷப்படுவாரே தவிர தன்னைத்தானே புகழ்ந்துக்க மாட்டார். ஸ்டாலினை கூட நான் ஒரு இம்பார்ட்டண்ட் இது சொல்கிறேன். ராஜேந்திரன் ஒரு டைரக்டர் ஒன்று இருந்தார். அவர் சோ நானும் உட்கார்ந்திருந்தோம். அப்போ ஸ்டாலின் வந்து ஏதோ ஒரு டெலி சீரியலில் நடித்து கொண்டிருந்தார், குறிஞ்சி மலர். அப்போ சோ சொன்னார் ராஜேந்திரன்ட்ட, சார் ஸ்டாலின் நடிப்பு நல்லா தான் சார் இருந்தது அப்படின்னார். அவர் போய் கருணாநிதி கிட்ட இந்த வத்தி வச்சுட்டார். கருணாநிதி மறுநாள் ஃபோன் பண்ணி, சோ நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொன்னதை ஒரு கூட்டம் நடத்துகிற, நீங்கள் அங்கே வந்து சொல்லணும். அதாவது ஸ்டாலினை தான் புகழாமல் சோவை வைத்து புகழ்ந்து அதன் மூலமாக ஜெயலலிதாவுக்கும் சோவுக்கும் ஒரு பிளவே ஏற்பட்டது. முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்னொருவரை வைத்து தன்னையோ தன்னுடைய குடும்பத்தையோ தன்னுடைய வாரிசையோ புகழ வைப்பது என்பது அவருடைய சாதுரியம். ஆனால் இவர் என்னுடைய பிள்ளைக்கு நான் 100 மார்க் தருவேன், என் அப்பாவை போல ஒரு உயர்ந்த முதல்வரையே பார்க்க முடியாது. இதையெல்லாம் தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது, தமிழக பத்திரிகைகள் பார்த்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அரசாங்க விளம்பரம் தேவை என்பதனால தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் என்பது துக்ளக் தவிர ஓரளவுக்கு தினமலர் தவிர வேற யாருக்குமே இல்லை என்று சொல்லலாம். இன்றைக்கு இப்போ தமிழ்நாட்டினுடைய கூட்டணி இப்போ அதிகமாக பேச போகிறதில்ல தமிழ்நாட்டு அரசியலை பற்றி. Because அடுத்த வருஷம்தான் எலெக்ஷன் வருது, ரொம்ப குழப்பமான சூழ்நிலை. எல்லா கூட்டணியிலையும் இன்றைக்கு ஒரு நிலையற்ற நிலைமை இருக்கிறது. எந்த கட்சியோடு யார் இருப்பாங்கன்னு நீ சொல்லவே முடியாது. அதில் விஜய் வேறு அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பற்றி அதிகமாக இதுதான் நடக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. அடுத்த ஆண்டு பல பேர் நினைக்கிறாங்க அடுத்த டிசம்பர் வரைக்கும் இப்படியே தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் நம்ம நிச்சயமாக இந்த திசையில் தமிழ்நாடு அரசியல் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். திமுகவுக்கும் திமுக ஆட்சிக்கும் கலைஞர் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டுடைய அரசியலில் இருக்கத்தான் செய்யப்போகுது. இதற்கு எப்படி வியூகம் வகுக்கப் போகிறார்கள் எதிர்கட்சி என்பதுதான் முக்கியம். திமுகவை தோற்கடிக்க வேண்டியது தமிழ்நாட்டுக்கு நாம் ஆற்றும் தொண்டு என்பதை துக்ளக் கூறி வந்திருக்கிறது. இதற்காக நாம் என்ன வேணுமானாலும் செய்யலாம். ஏனென்றால் மற்றவர்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எடுக்க முடியாது. எல்லாம் ஊழல் கட்சிகள் தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய ஊழல்ல வித்தியாசம் பார்க்கலாம். ஆனால் அதிமுக தேச விரோத கட்சி இல்லை, ஹிந்து விரோத கட்சி இல்லை, அராஜகமான கட்சி இல்லை. அதனால அதிமுக பேரில் நமக்கு எப்பவுமே ஒரு பற்று இல்லைன்னா கூட அதை நாம் ஆக்கப்பூர்வமாக பார்க்கிற ஒரு தன்மை இருக்கிறது. பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் எடப்பாடி மாதிரி ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு இந்த இணைப்பை ஏற்படுத்துவது என்பது எனக்கு புரியல. ஏனென்றால் நான் அவரோட தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான ஒரு நோக்கே இல்லை அவருக்கு. எல்லா அரசியல் தலைவர்களோடையும் நான் பேசியிருக்கேன். கையில் வந்து 2021 எலெக்ஷன் நான் தனிப்பட்ட முறையில் அவரை போய் பார்த்தேன். அமெரிக்கா அமித்ஷா சொல்ல சொல்லி ஒரு கொஞ்சம் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டிருந்தால், 10-12 சீட்டு கொடுத்திருந்தால் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்திருக்காது. நான் அவருக்காக தான் சொன்னேன், நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள், ஆனால் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காது. தனிப்பெரும்பான்மை திமுகவுக்கு கிடைக்கவில்லை என்றால் 2006 கருணாநிதி ஆட்சி செய்தது போல ஸ்டாலினால் செய்ய முடியாது. என்றைக்கு வேண்டுமானாலும் அந்த ஆட்சி கவிழும். இது போல ஆட்சியில் பங்கு கேட்பவர்களுக்கு மாட்டேன் என்று கூற முடியாது. நாங்கள் ஜெயிக்கிறோங்க.
நாங்கள் ஜெயிக்க மாட்டோம், நீங்கள் தாங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறார் அவர். எனக்கு புரியல, யாருக்கு ஆலோசனை கூறுகிறார், யார் புள்ளிவரம் கொடுக்கிறார்? கையில் வந்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை நழுவ விட்டவர் அவர். அதனால ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்படி உறுதியாக இருந்தார்களோ அந்த உறுதி அதிமுக தலைமைக்கு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று என்னவென்றால், அதிலேயே சில பேர் நாங்கள்லாம் பிரிந்த பங்காளிகள் தானே, அதாவது அவங்களுக்குள்ள சொந்த லாபத்துக்காக அவங்க மறுபடியும் ஒருத்தர் ஒருத்தர் அவங்கள ஒரு லோக்கல் லெவல்லையாவது சப்போர்ட் செய்து கொள்ள முடியும் என்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எல்லாமே இப்போ கட்சிங்கிறதே இல்லாத போயிடுது. தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏதாவது இவன் மூலமாக ஆதாயம் கிடைக்குமா? கட்சிக்கு கட்சி இது மாதிரி ஆட்கள் இருக்காங்க. மாறுபட்ட கட்சிகளே ரொம்ப குறைச்சல். பிஜேபியே சொல்லலாம், கட்சி கொள்கை நாடு அப்படிங்கிறது ஒரு பிடித்தம் இருக்குது கட்சி. ஆனால் அதுலேயும் சில பேர் நம்ம இவங்களோட போனால் நமக்கு லாபமோ, கட்சிக்கு என்னங்கிறத யோசனை பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி திங்க் பண்ணுறவங்களை அந்த கட்சியிலையும் நான் பார்க்குறேன். இது நாட்டுக்கு நல்லதில்லை, பிஜேபிக்கு நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. இது மாற வேண்டும். பாஜக அதிமுக சேர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற நான் கூறுகிறேன், பாஜக தன்னுடைய நிலைமையை அதிகமாக மாற்றிக்கொண்டு எப்படியாவது அதிமுகவுடன் இணைய வேண்டும் என்று அவர்களை போய் கட்டிக்கொண்டால் பாஜகவுக்கு நட்டம்தான் வரும். இதை பாஜக உணர வேண்டும்.